ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபோதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிருகஸ்பதி. U T V நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வருகின்ற புது வருடத்திலே நடக்கக்கூடிய ஒரே கிரகத்தினுடைய பெயர்ச்சினா குரு மட்டுமே இந்த வருடத்தில் மாறக்கூடியவராக இருக்கிறார். மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த வருடத்தில் இல்லை. ஸோ ஓவரால் இந்த குரு பெயர்ச்சியை பார்க்க போனோம்னா பொருளாதார செக்டார் நல்லா இருக்க போகுது, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்க போகுது, கல்வி மற்றும் தகவல் தொழில்நுட்பம், இந்த மூன்று விஷயங்களை குரு தன் பார்வையால பார்வையால் வளர்ச்சி அடைய செய்ய போகிறார். மகரம், மகர ராசி. மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படின்னு பார்க்கலாம். மகர ராசிக்கு உங்களுக்கு குரு பார்வை நிறைந்த காலமாக எடுத்துக்கணும். இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். தோ தவறுகள் சரி செய்து கொள்ளக்கூடிய காலமாக கடந்த ஒரு வருடம் இருந்தது. இனி என்னையா போ அடிச்சு தட்டு போகலாம் வா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. லாபம், பாக்கியம், மனமகிழ்ச்சி உண்டு. லாபகரமான விஷயங்கள் கைகூடி வரும். ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எது மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்? என்னுடைய குழந்தைகள் சார்ந்த நிகழ்வுகள், குழந்தைகளுக்கு குடும்பம் அமைவது, மற்றும் குழந்தைக்கு நமக்கு நம்ம ஆசை எப்படி தெரியுமா, எனக்கு குழந்தை பிறந்து அதுக்கு பிறந்து அதுக்கும் பிறந்தாதான் எனக்கு சந்தோஷம், அந்த மாதிரி தான். அப்போது ஒரு உங்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய நீங்கள் பாட்டியாவோ தாத்தாவாகோ ஆகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலம். அது மனமகிழ்ச்சி தானே நமக்கு. ஏன்னா இந்த வயதானவர்களுக்கு இளமை திரும்புவது, நம்ம குறும்புத்தனமெல்லாம் திரும்புறதுன்னா நம்ம அந்த குழந்தைகள்கிட்ட விளையாடும் பொழுது தான் அந்த இளமை திரும்புதே அப்படின்னு மாறுவோம் நம்ம, இல்லையா? அப்போ அதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்குதான்னா அதுக்கு உண்டான வாய்ப்புகளை மகர ராசிக்கு மன மகிழ்வை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. முயற்சிகள் நன்று, முயற்சிகள் வெற்றியை நோக்கி போகிறோம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. கூட்டாளியால் லாபம் உருவாகுமா? கூட்டாளி கூட இருக்கக்கூடிய விஷயங்கள் லாபமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலை மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குழந்தைகளினால் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் நன்று. அப்போ எங்கே தாங்க நான் கவனமாக இருக்கணும்? தொழிலில் கவனமாக இருக்கணும். புதுசாக இப்போ தான் போய் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடுறதுன்னு ஓடுவோம்.
கிரகங்களும் அந்த வேலைகளை தான் நமக்கு நல்லது செய்கிறதுக்காக இருக்காங்க, நம்மளை மாட்டி விடுறதுக்கு தான் இருக்கான். அப்போது மகர ராசியில் பிறந்து இப்போ குரு பயிற்சி ஆனோடனே எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு குரு ப பலம் நல்லா இருக்குது, எனக்கு பாக்யஸ்தானத்தை பார்க்குறார், எனக்கு அஞ்சில் உட்காந்துட்டுருக்கார், நான் பண்ண போகிறேன், ஓஹோ எனக்கு லாபமெல்லாம் வரப்போகுதுன்னு நினச்சிங்கன்னா தொழில் முதலீடு சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக கவனமாக செயல்படுங்கள். உங்கள் தொழில் முதலீடு பண்ணணுன்னா உங்களுடைய கணவனோ மனைவியோ அல்லது கூட்டாளி பெயரில் செய்யும் பொழுது அது அனுகூலமாக இருக்கும். உங்கள் பேரில் செய்கிறப்ப சிக்கிப்பீங்க, கொஞ்சம் அங்கே கவனமாக இருங்க. கடன் நோய் நிவர்த்தி ஆகும், மருந்து வேலை பண்ண ஆரம்பிக்கும். இத்தனை நாள் இல்லாத ஒரு விஷயங்கள் இனி நடக்கக்கூடியதாக, அழுத்தம் தந்த விஷயங்கள் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. மகர ராசியினுடைய இல்லத்தரசிகள் மனம் போலவே எல்லா செயல்பாடுகளும் இருக்கும். வருமானம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. மாணவர்களுக்கு அனுகூலமான காலமாகவே இருக்குது. திருமண பாக்கியம் கைகூடி வரக்கூடிய காலம். திருமணத்திற்கு ஜாதகம் எடுக்கலாங்களா, எனக்கு குரு பலன் வந்துருச்சான்னா மகர ராசி குரு பலன் வந்துருச்சு, உங்கள் ஜோசியரை கூட கேட்க வேண்டாம். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வர காலம். நல்ல நாள் பார்த்து ஜாதகம் எடுத்துடலாம். மே ஒன்றாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். இப்பயே அதனுடைய அத்தனை செயல்பாடுகளும் ஆக்டிவேஷனுக்கு வந்துடும். கோ ஹெட். புது வருஷம் பிறந்தோன்னே போய் உங்கள் குலதெய்வம் கோயிலில் ஜாதகம் வச்சு எடுத்துகிட்டு நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ மகர ராசிக்கு நல்லா தான் இருக்குது. மகர ராசியினுடைய கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சிறப்பான ஒரு நிலையே இருக்குது. மகர ராசியில் பிறந்த அரசியல்வாதிகள் பதவி அப்படிங்கிற இடத்துக்கு போ ஜெயிச்சிடுவீங்க, பதவி கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியில் வந்து நிற்கும் உங்களுக்கு. பாக்கியம் நிறைந்த காலமாக, இறையருள் நிறைந்த காலமாக மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எழுபது சதவீதம் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கு.